Hi guys, பாகிஸ்தானுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையில் நடந்த செகண்ட் மற்றும் ஃபைனல் டெஸ்ட் மேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் பாகிஸ்தானில் ராவல்பிண்டியில் நடந்துச்சு. டாஸ் வின் பண்ணி பாகிஸ்தான் முதல்ல பேட் செஞ்சாங்க. பாகிஸ்தான் தன்னோட முதல் இன்னிங்ஸில் நூற்றி பதிமூணு ஓவருக்கு முந்நூற்றி முப்பத்தி மூணு ரன் எடுத்து ஆல் அவுட் ஆனாங்க. பாகிஸ்தான் அதிகபட்சமாக தொடக்க ஆட்டக்காரர் சக்கீல் ஐம்பத்தி ஏழு ரன்னும், கேப்டன் மசூத் எண்பத்தி ஏழு ரன்னும், சவுத் ஷக்கீல் அறுபத்தி ஆறு ரன்னும் மற்றும் சல்மான் ஆகா நாற்பத்தஞ்சு ரன் எடுத்தாங்க. சவுத் ஆப்பிரிக்கா பவுலிங்கை பொறுத்தவரை மகாராஜ் ஏழு விக்கெட் எடுத்திருந்தார். இதைத் தொடர்ந்து செகண்ட் இன்னிங்ஸ் ஆட வந்த சவுத் ஆப்பிரிக்கா அணி இரநூத்தி எட்டு ரன்னுக்கெல்லாம் ஏழு விக்கெட் இழந்து தடுமாறிட்டு இருந்தாங்க. இதனால் சவுத் ஆப்பிரிக்கா அணி கொலாப்ஸ் ஆகிட நினச்சிட்டு இருக்கும்போது சவுத் ஆப்பிரிக்கா வாழ் தமிழன் சென்ரான் முத்துசாமி அவர்கள் ஆங்கர் ரோல் ப்ளே பண்ணி சவுத் ஆப்பிரிக்காவை சரிவில் இருந்து மீட்டார். சவுத் ஆப்பிரிக்கா லோயர் ஆர்டரில் சென்ரான் முத்துசாமி எண்பத்தொம்பது ரன்னும், மகாராஜ் முப்பது மற்றும் ரபாடா எழுபத்தி ஒரு ரன் எடுக்க முடிவில் சவுத் ஆப்பிரிக்கா அணி நானூற்றி நாலு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதன் மூலம் சவுத் ஆப்பிரிக்கா அணி எழுபத்தி ஒரு ரன் முன்னிலை பெற்றாங்க. பாகிஸ்தான் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஆசிஃப் அஃப்ரிடி ஆறு விக்கெட்டை எடுத்திருந்தார். இதைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸ் ஆட வந்த பாகிஸ்தான் அணி சவுத் ஆப்பிரிக்கா பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் நூற்றி முப்பத்தி எட்டு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. பாகிஸ்தானில் அதிகபட்சமாக பாபர் அசாம் ஐம்பது ரன் எடுத்தார். சவுத் ஆப்பிரிக்கா பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் கேசவ் மகாராஜ் ரெண்டு விக்கெட்டையும் ஹார்மர் ஆறு விக்கெட்டையும் எடுத்தனர். இதையடுத்து எழுபத்தி மூணு ரன் எடுத்த வெற்றி என்று இரண்டாவது இன்னிங்ஸ் ஆட வந்த சவுத் ஆப்பிரிக்கா அணி பன்னெண்டே ஓவரில் பாகிஸ்தான் பந்து வீச்சை துவம்சம் செஞ்சு இரண்டு விக்கெட்டை இழந்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் இரண்டு டெஸ்ட் மேட்ச் கொண்ட தொடரை ஒன்றுக்கு ஒன்று என்று சவுத் ஆப்பிரிக்கா சமநிலை செய்தது. இதனால் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் சவுத் ஆப்பிரிக்கா அணி நான்காவது இடத்தை பிடித்தது. ஆட்ட நாயகன் விருது கேசவ மகாராஜுக்கும் தொடர் ஆட்ட நாயகன் விருது சென்ரான் முத்துசாமிக்கும் வழங்கப்பட்டது. ஓகே கைஸ், கிரிக்கெட் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then bye guys.